அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம். நல்ல நேரம் பார்த்து உயிரை காப்பாத்திருக்கீங்க. நீங்க யாருமா? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? உங்களோட பேரு என்ன?
நான் இதே நாட்டில் ஒரு பகுதியில் ஏழ்மை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவள். என்னை மனோ மனோன் என்று அழைப்பார்கள். என்னுடைய பேரும் மனோரஞ்சிதம்.
அம்மா என் உயிரையே காப்பாத்திருக்கீங்க.
நான் வாரேன்.
ஆகையால உனக்கு நான் ஏதாச்சும் பரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் பரிசு வேணா கேளுங்களேம்மா, தரேன்.
சொல்றேன்னு தவறா நினைச்சுக்காதீங்க.
என்னம்மா?
எதையும் எதிர்பார்த்து உங்களுடைய உயிரை நான் காப்பாற்றவில்லை. நதிக்கரைக்கு என்னுடைய காதலருக்காக தண்ணீர் எடுத்து போகலான்னு வந்திருந்தேன். வந்த இடத்துல நீங்களும் மழைக்கு நீரோட விழுந்திருந்தீங்க. ஆபத்துக்கு பாவம் கிடையாது அப்படின்னு என்பதற்காக உங்களுக்கு தண்ணீர் கொடுத்து உங்களுடைய மயக்கத்தை தெளிவித்து விட்டேன்.
அப்படியா
நானும் வந்த வேலை முடித்து விட்டு நான் போயிட்டு வரேன்.
அம்மா? நில்லுங்கம்மா, கொஞ்சம் இப்படி வாங்க. உன்னுடைய காதல தண்ணீர் தாகத்தோடு வீட்டுல காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்றீங்க.
ஆமா,
அவருக்கு இந்த மண் குடத்துலயா தண்ணி கொண்டு போறீங்க?
நான் தான் அப்போதே உரைத்தேன் அல்லவா, ஏழை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவள் என்று.
ஆமா ஆமா, இத பாருங்கம்மா, என்னுடைய கருத்தில் இருப்பதோ பொன் குடம், உன்னுடைய கருத்தில் இருப்பதோ மண் குடம். அம்மா என் உயிரை காப்பாத்தணும் உனக்கு நான் பரிசு தரேன்னு சொன்னேனே, இந்த பொன் குடத்தை நீங்க பரிசா வச்சுக்கோங்க, அந்த மண் குடத்தை என்கிட்ட கொடுங்கம்மா.
போது நிறுத்துங்க. பேராசை பெருநஷ்டம் சொல்லுவாங்க. அடுத்தவங்க பொருளுக்கு நான் ஆசைப்படாதவே. அதனால எனக்கு இந்த மண் குடமே போதும். அந்த பொன் குடத்தை நீங்களே வச்சுக்கோங்க.
அம்மா நில்லுங்கம்மா. என்னம்மா இது, நானே பரிசு கொடுக்கிறேன்ற இப்படி வேண்டான்றீங்களே. இந்த கலியுகத்துல இப்பேற்பட்ட ஒரு பெண்ணா? இத பாருங்கம்மா, அதெல்லாம் தெரியாது. நீங்க என்கிட்ட பரிசு கேட்டே ஆகணும். கேளுங்கம்மா, கேளுங்கம்மா, கேளுடி.
இவ்வளவு உரிமையா பாசமா வாடி போடின்னு கூட பிறந்தவங்க தான் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி கூட பிறந்த பிறப்பான்னு நினைச்சு கேக்குறீங்க. இத பாருங்க.
என்னம்மா?
அப்படி இருக்கும்போது உங்களுடைய மன திருப்திக்காக நான் எந்த பொருளை கேட்டாலும் மறுக்காமல் தருகிறது என்ற கரத்தில் நீங்கள் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
ம், என்னம்மா இது, நானே பரிசு கொடுக்கிறேன், என் மீது நம்பிக்கை இல்லாம சத்தியம் கேட்கறீங்களே. சரி சரி, சத்தியம் செய்தால் தான் நம்புவீர்களா?
ஆமா,
ஆகட்டுமா, என்னிடத்துல நீங்கள் எந்த பொருளை கேட்டாலும் சரி நான் தடையில்லாமல் தருகின்றேன். இது சத்தியம்.
இத பாருங்க.
உம்,
எப்பொழுது உங்களுடைய கழுத்தில் இந்த மாலையை பார்த்தேனோ அப்பொழுதே அந்த மாலையின் மீது என் மனதையே பறி கொடுத்து விட்டேன்.
அதற்காக
எனக்கு பரிசாக அளிப்பதாக இருந்தால் அந்த மாலையை பரிசாக
அம்மா
அம்மா என்ன
வேண்டம்மா. அம்மா நீங்க என்னோடு வாங்க, உங்களுக்கு எவ்வளவு பொன் பொருள் வேண்டும் வாரி வாரி கொடுக்கிறேன். அதை விட்டு விட்டு இந்த மாலை கேட்கிறீங்களே, இது சாதாரண மாலை கிடையாது தாயே. இதை என்னால கொடுக்க முடியாதும்மா, கொடுக்க முடியாது.
போது நிறுத்துது.
உன்னிடத்தில் நான் பொன் வேண்டும், பொருள் வேண்டும், பணம் வேண்டும் என்று கேட்டேனா நீ ஏன் வந்த வழி மடக்குன்னு நீங்க ஏதாச்சும் வாங்கின்னு போனேன்னு சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது நான் ஆசைப்பட்ட பொருளை கேட்டு தருவதாக இருந்தா சத்தியம் செய்து கொடுங்கன்னு சொன்னேன்.
ஆமாம்மா, சத்தியம் செய்தது உண்மைதான்.
சத்தியம் செய்து கொடுத்தீங்கல்ல, இப்படி சத்தியத்தை மீறி நடக்கிறீங்களே நியாயமா? அந்த மாலையை வேணாம், நீங்களா வேணாம்.
அம்மா நில்லுங்கம்மா, கொஞ்சம் நில்லுங்க, வாங்கம்மா இங்க. அம்மா,
என்ன கூட பெரிய போராட்டமா இருக்குது அம்மா.
இந்த மாலைதானே உங்களுக்கு வேண்டும்.
ஆமா,
ஆகட்டும்மா. அம்மா, இந்த மாலை போனால் என்ன, இது போன்ற மாலை அரண்மனையினுடைய மாமனார் இருக்கின்றார், அவர்கிட்ட கேட்டா எத்தனையோ மாலை வாங்கி கொடுப்பாரு. நீங்க ஆசைப்பட்டபடியே இந்த மாலை உனக்கு நான் கொடுக்குறேன். பிடிங்கம்மா. தைஸ்ரா. அம்மா, ஐயோ அம்மா,
மாலம்மா, குளக்கரைக்கு போய் தண்ணி கொண்டு வர போய் எங்கே தான் போயிட்டு வந்து எனக்கு தெரியுதாம்மா. மாலை எங்க அரண்மனையோட வீடு கட்டி விட்டு குளத்துக்கு அந்த தூக்கி எடுத்து ரெண்டாட்டம் பண்ணுறாங்கம்மா. மாலம்மா, மோ அம்மா, ஏந்திர வீட்டு போய் படுமா, ஏந்திரமா. ஐயோ ஐயோ
என்னடா குறை உனக்கு?
நான் எப்படிங்க சொல்லுவேன்?
சொன்னாதான உன் குறைய தீர்க்க முடியும்.
உன்னுடைய மருமகள் மரகத மாலா உலக்கரையிலேயே இறந்து போயிருக்காங்க.
மரகத மாலா என் மருமகள் இறந்து விட்டானா? எங்க அம்மா மரகத மாலா, ஐயோ என் அனைவரையும் விட்டு பிரிந்து விட்டாயே அம்மா. பிறந்த வீட்டை மறந்து புகுந்த வீடுதான் தெய்வம் என்று வந்தியே அம்மா. உனக்கா இப்ப நிலைமை அம்மா? சென்ற கணவர் வரவே மாட்டார் என்று முடிவெடுத்து உன் உயிரை மாய்த்துக் கொண்டாயே அம்மா. நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்?
வேண்டாங்க. ஐயோ அழ வேண்டாம். ஆண்டாண்டு தோறும் அழுதாலும் மாண்டவர் மீண்டும் மாநிலத்துக்கு வருவதுண்டா?
இல்லடா
அழ வேண்டாம். இப்போ இப்போ உங்க பையன் அடிச்சு வரேங்க.
டேய், இவளுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சலைய மகனான செய்யணும்.
ம் ஆமா ஐயா, இளவரசு ஐயா, உன்னுடைய மனைவி மரகதமாலா இறந்து போயிட்டாங்க.
அழைத்தோடா என் மகனே. அம்மா
ஐயோ, டேய் என்ன சொல்ற? என் மண்ணாடி செத்துட்டாளா?
ஆமா ஐயா,
டேய், இப்பதான் என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. டேய், ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கேட்டா வர போறேன்.
நீ போக சொல்ல பஸ் மாட்டி தான் சாக போற நீ.
ஆ
என்னங்க
செல்லம், ஒரு சந்தோஷமான செய்திடி.
என்னங்க?
என் மண்டாடி செத்துட்டாடி.
ஐயோ என்னங்க சொல்றீங்க? இப்பதாங்க என் மனசு குளிர்ந்துச்சு.
உனக்கா
என் அடி வயித்துல பாலை வாத்தீங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது தெரியுமா? இந்த சந்தோஷத்தை நம்ம திருவிழாவா கொண்டாடணும்.
எப்படி
உன் பொண்டாட்டி செத்துனாலே இங்கிருந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு மட்டனு, சிக்கனு, பிஷ்ஷு, முட்டை அத்தனை வகையும் வாங்கிட்டு வாங்க.
எப்படி எப்படி
உங்களுக்காக நான் காரஞ்சாரமா சமைச்சு வைக்கிறேன். அது மட்டுமா, இட்லி, தோசை, பூரி அதெல்லாம் சமைச்சு வைக்கிறேங்க.
ஓ மார்க்கெட்டுக்கு போய் சிக்கன் மட்டன் போயினாங்களா?
ஆமா
அடித்தேவடியா.
வாயில
என்னங்க போறது தான் போறேன்.
என்ன?
ஏமே மாமா போட்டு போமே.
ஏய் போ,
ஏய் ஏய் பைத்திய மாமா, ஏய் லூஸ் அண்ணியா, பாத்ரூம்ல குளிச்சுன்னுக்கிறேன், முதுகுக்கு சோப் போட்டு போ, கை எட்டல.
ஏய் போ. எப்ப பார்த்தாலும் ஓ, பாத்ரூம் குளிக்கிற முதுகு சோப் போடவா?
ஆமா
நான் போடாம யார் போட போறான்?
ஏ பாத்து நகம் படுது. எப்பா நீ போட்டு வரலாம் போதும், நெடுக்கும் ரூம்ல போயிட்டு இந்த பாரு, பீரோல ரெண்டு பாடி இருக்க, வெள்ளை கலரு கருப்பு கலருன்னு. இந்த பாரு, வெள்ளை கலர் பாடி விட்டுட்டு கருப்பு கலர் பாடி எடுத்துட்டு வந்து நீயே மாட்டிட்டு போ.
சொல்லுமா. ஓ, பீரோல வெள்ளை கலர் கருப்பு கலர் பாடிக்குது, அந்த பாடி தான் நான் போட்டுக்கணும் கருப்பு கலர.
ஆமா
அந்த அழகு பீரோல வச்சுக்கினியா?
வேற எங்க வைப்பாங்க?
சரி, நானே போறேன்.
நீ அவ்வளவு சலிச்சுலாம் போடாத. நீ வரியா இல்ல இந்த ஊர்ல எந்த ஆம்பளை கூப்பிட்டா?
செருப்பாலாடி பத்தி அப்படியே போனேன்.
இல்லை நான் தான் வரட்டா?
ஐயோ இங்க பாடி அவங்க தான் அங்க பாடி போட்டிங்கிறாங்களே, உங்க எப்படிதான் பூடுவாங்கன்னு தெரியலையே. ஐயோ ஐயா இளவரசே,
ஏய், யார் அவன்?
ஐயா வாங்க, உங்க கையால் வந்து ஏமாச்சடங்கு மட்டும் செஞ்சுட்டு போங்க வாங்க.
இன்னுமா போல நீ? ஈமை சடங்கா?
ஆமா
நானா? டேய், அப்பதான் திருமணம் வேணாம் சொன்னேன். எங்க அப்பா இருக்கிறான் பாரு, பரப்பு காலன். அவன் மண்ணை வேலைத்துறான் போவான். ஒரு செய்டா, எங்க அப்பா போட்டா அது கோழி போட சொல்லு. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, அதாவது இந்த ஊர் ஏரியா குளத்துக்கு போடுறான், காயத்துல தூக்கி போட்டோம்.
நீ போய் அங்கே பாடி பூட்டி இருப்போம்.
ஏடா சொன்னாவ
ஐயா உங்க பையன் கூப்பிட்டா வரமாட்டேன்றாங்க.
என்ன வர மறுத்து விட்டானா?
ஏமாச்சடங்கு ஒன்னே செஞ்சு.
என் மருமகள் அல்ல, என் மகனா?
ஆமா.
இவனுக்கு நியமச்சடங்க நானே செய்து கொடுக்கிறேன். அவன் ஏன் போல செய்கிறான்?